62வது சங்கீதம் என்னோட கூட திருப்பிக் கொள்ளுங்கள். 62வது சங்கீதத்திலே ஆண்டவர் கொடுத்த வாக்குக்கு நேராக உங்களை அழைத்துச் செல்லவும் விரும்புகின்றேன். 5வது வசனம் சொல்கிறது, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே ஒரு. அல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த மாசம் நீ நம்புறது எல்லாம் ஆண்டவர் கொடுப்பார். பக்கத்துல பக்கத்துல சொல்லு, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். கைகளை பிடிச்சு சொல்லு, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே. நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் கடந்ததை நினைத்து, கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்துவிடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், என்னே மீட்பார். கைகளை தட்டி சொல்லுமா. கலங்காதே, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே, கலங்காதே மகனே. என் இயேசு கைவிட மாட்டார், என் இயேசு கைவிட மாட்டார்.
உங்கள்
சந்தோஷமாய் மாறும்.
உங்கள் கவலைகள்
கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
உங்கள் துக்கம்
சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும்.
இப்ப பக்கத்துல கை பிடிச்சு சொல்லு, நான் நம்புறதெல்லாம் அவராலே வரும். அல்லேலூயா. உன் நம்பிக்கை அவராய் இருப்பாரானால் நீ நம்புகிறது எல்லாம் யாரால வரும்? இந்த மாசத்துல நான் அவரை நம்பினுக்கிறேன் பிரதர். பக்கத்துல கை பிடிச்சு சொல்லு, அவரை நம்பினா நடுத்தெருவு தான். அல்லேலூயா. ஆண்டவரை நம்பு, உன் துக்கத்தையும் சந்தோஷமா மாற்றிடுவார். அல்லேலூயா. இந்த பகுதியை நான் எடுக்கும் பொழுது ஆண்டவர் காண்பித்த ஒரே மகள் ரூத்து தான். அல்லேலூயா. அந்த அம்மா ரொம்ப துக்கத்தோடு கூட இருக்குது. ஆண்டவர் உடனே என்ன சொல்றாரு? நீ நம்புகிறதெல்லாம் என்னாலதான் வரும் அப்படின்ற காரியத்தை காட்டும் போது அவங்க நகோமி கிட்ட பேசுறாங்க. என்ன பேசுறாங்க எடுத்து வாசிப்போம். ரூத்துக்கு எழுதின புத்தகம் 3வது அதிகாரம் 16-17 வசனத்தை வாசிக்க கேட்போம். நியாயாதிபதிகளுக்கு அடுத்த புத்தகம் பக்கம் சொல்லணுமா? 335ஆம் பக்கம்.
அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்ப போகிறதை
நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போகிறதை குறித்து
என்னோடு பேச வேண்டாம்.
பேச வேண்டாம்.
நீ போகும் இடத்திற்கு நானும் வருவேன்.
நீ போகும் இடத்திற்கு நானும் வருவேன்.
நீ தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
நீ தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன்.
உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அல்லேலூயா. அதனால்தான் நமக்கு நம்ம நம்பினதெல்லாம் அவரால கிடைச்சது. அல்லேலூயா. நகோமி பரம்பரை கிறிஸ்துவர்கள். ஆனா ரூத் அப்படி இல்லை. ரூத் வேறு தேசத்து மக, அவங்க வழிபாடுகள் எல்லாம் வேற. ஆனா நம்பிக்கை இப்ப யார் மேல? நான் ஆண்டவர் மேல. உன் ஜனம் என் ஜனம், உன் துக்கம் என் துக்கம், உன்னுடைய ஆண்டவர் தான் என்னுடைய ஆண்டவர். அல்லேலூயா. நீ கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, நீ நம்புகிறது எல்லாம் அவராலே வரும். அல்லேலூயா. உன் ஆத்துமா கிட்ட சொல்ல, ஆத்துமாவே நீ கர்த்தரை நோக்கி இந்த மாதத்தில் அமர்ந்திரு. நீ யாரை யாரையோ நம்பி இழந்தது அதிகம்.
பக்கத்துல கை பிடிச்சு சொல்லு, நீ யாரை யாரையும் நம்பி இழந்ததெல்லாம் அதிகம், இனி பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஆண்டவர் வழிவாசலை திறக்கிறாரு. இப்ப சொல்ல, ஆண்டவரே உன்னை நம்புற ஆண்டவரே. ஏன்னா இங்க அழகா அந்த அம்மா சொல்லுது, உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். இதுக்கு முன்னாடி யாரும் என்னவோ எனக்கு தெரியாது, ஆனா இப்போ அவர் தான் எனக்குரியவர், நான் அவருக்குரியவர். என்னுடைய வாழ்க்கையை அவர்கிட்ட ஒப்பு கொடுக்கிறேன், சரண்டர் பண்றேன், எல்லாத்தையும் செய்யறேன். ஏன்னா நான் நம்புகிறதெல்லாம் அவராலே வரும். ஹல்லேலூயா. அடுத்த வசனம் சொல்லு, வாசிக்குமா? நீ மரணம் அடையும் இடத்திலே நானும் மரணம் அடைவேன், அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதற்கு சரியாகவோ அதற்கு அதிகமாக. அந்த அம்மா இதுக்கு முன்னாடி பேசின பேச்செல்லாம் கர்த்தர் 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 கர்த்தர். ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுங்க, புறஜாதி மகளான ரூத் எதை பேசினாலும் என்னதான் பேசுறாங்க? இன்னைக்கு நான் கல்வாரி ரத்தத்தினாலே கழுவப்பட்டு, ஹல்லேலூயா, என்னை தேவன் பரிசுத்தப்படுத்தினார், என் துக்கத்தை சந்தோஷமா மாத்தினார். ஆனா என் வாயிலிருந்து என்ன வராது? ஹல்லேலூயா. நன்மை கிடைக்கும் போது இந்த மாதத்துல எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அங்க நின்னு கைகளை உயர்த்தி சொல்லு, கர்த்தரே ஆண்டவர். ஹல்லேலூயா. அந்த அம்மா சொல்லுது, மரணமே இல்லாம எதுவும் என்ன உன்னிடத்திலிருந்து பிரிக்காது. அதற்கு கர்த்தர் சாட்சி. இந்த மாதத்துல உங்களுக்கு கர்த்தர் சாட்சி. நின்னு சொல்ல, ஆண்டவரே நீ நன்மை செய்கின்றாய் ஆண்டவரே, என் வாழ்க்கையை மாற்றுவது நீதான், என் வழிகளை மாற்றுவது நீதான், என் பிரச்சனை போராட்டத்தை மாற்றுவது நீதான். நான் நம்புகிறது உம்மாலே அல்லாமல் ஒருவரால வராது. ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் அழகா சொல்றான் என்னன்ட்டு வாசிங்கம்மா. என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். பக்கத்துல கைப்பற்றி சொல்லு, இந்த மாசத்துல நான் எதெல்லாம் நம்பி இருக்கிறேனோ அது எல்லாவற்றையும் அவர் கொடுப்பாரு. குறையில்லாமல் என்னை நிறைவா நடத்துவார். நீங்க இந்த மாதம் நீங்க நினைச்சிட்டு இருக்கிற காரியத்தெல்லாம் ஆண்டவர் சக்சஸ் கொடுக்கணும்னா, ஜெயத்தை கட்டளையிட வேணும்னா நீ முதல்ல என்ன பண்ணும்? என்ன பண்ணுமா? சொல்ல மாட்டேன்றீங்களே. வசனத்தை வாசிங்க பார்க்கலாம், என்ன சொல்றதுன்னு கேட்போம். என் ஆத்துமாவே அவரை நோக்கி அமர்ந்துரு. ஹல்லேலூயா. அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் இந்த மாதத்தில் உனக்கு ஒரு காரியத்தை சொல்றாரு. ஆத்துமா எல்லா இடத்துலயும் போய் அமர்ந்தா எது கிடைக்காது? நன்மைகள் கிடைக்காது. ஆத்துமா பலன் பெறுகின்ற இடத்துல அமரணும். அது ஒண்ணு இருக்குது. நீங்க கொண்டு போய் ஆத்துமாவை சினிமா தியேட்டர்ல உட்கார வச்சீங்கன்னா ஆத்துமாக்கு என்ன கிடையாது? முழு நேரமும் பிரதர் ஹல்லேலூயா. நான் ஆத்துமா பலப்படுற தாவீது பக்தன் சொல்றான், நான் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. ஏன்னா கர்த்தரை ஸ்தோத்திரிக்க ஸ்தோத்திரிக்க ஆத்துமா பலன் அடைகிறது. ஆத்துமா பலன் அடைஞ்சிச்சுன்னா நான் நம்புகிறதெல்லாம் அவரால வரும். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிற ஜனங்க மட்டும் வாய்களை திறந்து சொல்லுங்க ஹல்லேலூயா. விசுவாசிச்சுன்னா கையும் காலும் சும்மா இருக்காது. விசுவாசிக்கலைன்னா உம்முனும் கம்முனும் இருக்கும். ஹல்லேலூயா. என்ன பாதி பேருக்கு தூங்க தெரியல போல இருக்கு. தூங்குறவங்க எல்லாம் ஒரு அலையில சொல்லுங்க பார்க்கலாம். முழிச்சிட்டு இருக்கிறவங்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். பக்கத்துல கை பிடிச்சி நல்லா குலுக்கி சொல்லு, நான் நம்புகிறது அவராலே வரும். உன் நம்பிக்கை இப்ப யாரா இருக்கணும்? யாரா இருக்கணும்? பக்கத்துல கை பிடிச்சி சொல்லு, உன் நம்பிக்கை முதல்ல அவரா இருந்தா தான் நீ நம்புகிறது அவராலே வரும். அங்கே ரூத் மட்டும் இல்ல, இப்ப ரூத் கடந்து வந்துட்டாங்க. எங்க இருந்து? அவங்க ஊர்ல இருந்து, மோவாப் தேசத்துல இருந்து எங்க வந்துட்டாங்க? மோவாப் ஸ்திரீயாகிய ரூத் இப்ப எங்க வந்துட்டாங்க? பெத்லகேம் வந்துட்டாங்க. பெத்லகேம் வந்துட்டாங்க. எனக்கு யாரும் இல்ல. மாமியார் கிட்ட சொல்றாங்க, எனக்கு அப்பா வேணாம், அம்மா வேணாம், அது வேணாம், இது வேணாம், எனக்கு எல்லாமே என்ன ஆண்டவர் தான். ஹல்லேலூயா. மரணமே அல்லாம, மரணமே அல்லாம உன்னையும் என்னையும் வேற எதுவும் பிரிக்காது. இன்னைக்கு வரவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? ஆண்டவர் விட்டு நம்மள. ஹல்லேலூயா. பக்கத்துல கை பிடிச்சு சொல்லு, பிரிக்கிறவங்க கூட சேராத, ஆண்டவரோடு கூட இணைக்கிறவங்க கூட உறவு வச்சுக்கோ. ஹல்லேலூயா. நீ அப்படி உறவு வைத்து கொள்வாயானால் மரணமே அல்லாமல் வேற எதுவும் பிரிக்க முடியாது. இங்க கடந்து வந்தார்கள், நன்மையை பெற்றுக் கொண்டாங்க. இப்போ உள்ள வர மோவாப்பின் ஸ்திரீயை ஒரு மனுஷன் ஆசீர்வதிக்கிறான். அதே ரூத்துக்கு எழுதின நிருபம் 2வது அதிகாரத்துல 12வது வசனம் சொல்லுகிறது, உன் செய்கைக்கு தக்க கர்த்தர் என்ன பண்ண போறாரு இந்த மாதத்துல? நீ ஆத்துமா கர்த்தர் நோக்கி அமர்ந்திருக்கணும், உன் செய்கைக்கு தக்கதாக. பிரதர், நீங்க சொல்லிட்டீங்க, வாக்கு கொடுத்துட்டீங்க, ஆண்டவர் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு பெற்றுக்கொண்ட, ஆனா நடக்கல. இங்க ஆண்டவர் அதையும் சொல்றாரு, நீ ஆண்டவர் நோக்கி அமர்ந்திருந்தா உன் செய்கைக்கு தக்கதாக கிடைக்கும். ஹல்லேலூயா. மணிக்கணக்கில் மற்றவங்களோடு கூட பேசணும் பிரதர். அப்போ எப்படி கிடைக்கும் ஆண்டவருடைய பலன்? மணிக்கணக்கில் பேசுறதை எல்லாம் இந்த மாதத்துல தவிர்த்து விட. ஆண்டவரே உன்னோடு கூட அமர்றேன், என் வீட்டுல தனிமையா இருப்பேன், ஆனால் உன்னோடு கூட உறவு. உள்ள ஆண்டவர் உன் வீட்டுக்குள்ள உலாவாரு, உனக்கு தெரியாது. நீ உட்காந்து எங்கேயோ ஒரு பக்கத்துல பார்த்துட்டு இருப்ப, ஆண்டவர் உன்னையே பார்த்து கொண்டிருப்பாரு. இந்த மாசத்துல சொல்ல, ஆண்டவரே நான் உம்மை நோக்கி அமர்ந்திருக்கத்தக்கதாக என்னை மாற்றி விடுங்க ஆண்டவரே. அங்கே சொல்லுகின்ற வசனத்தை பாருங்க, உன் செய்கைக்கு தக்கதாக பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்து உனக்கு அவராலே. அல்லேலூயா. அவர் கிட்ட வந்துட்டா நிறைவான பலன். அல்லேலூயா. பக்கத்துல கை பிடிச்சு சொல்லு, குறைவில்ல நிறைவு. இந்த மாசத்துல நிறைவா உன்னை நடத்த போறாரு. அந்த சொல்ல ஏசப்பா பார்த்து, ஆண்டவரே உம்மை போல என்ன நிறைவா நடத்துறவங்க ஒருவரும் இல்ல, அதனால உன் பக்கத்திலே நான் உக்காந்துக்கிறேன். அல்லேலூயா. மத்தவங்க பக்கத்துல உட்காந்து கூட மரம் விட்டு அவாய்ட் பண்ணு. ஆண்டவரோடு கூட உட்கார, ஆண்டவரே உம்மோடு கூட உட்கார, ஆண்டவரே உன் கூட பேசுறேன். பக்கத்துல இருக்கிறவன் என்னை எப்போ பகைக்கலாம்னு பாக்குறான். அல்லேலூயா. ஆனா என்ன ஆண்டவரோ எப்போ என்னை அணைக்கலாம்னு பாக்குறீங்க ஆண்டவரே. அல்லேலூயா. பகைக்கிறதுக்கும் அணைக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. அல்லேலூயா. பகையா பகைக்கிறாங்கப்பா, அது உலகம். என்னை அணைத்துக் கொள்கின்றார், அது உன் ஆண்டவரே. அதனாலதான் பக்தன் சொல்கின்றான், வாசிங்கம்மா சங்கீதங்கள் புத்தகம் 62வது சங்கீதத்தில், என் ஆத்துமாவே தேவனையே. பக்தன் சொல்றான், மத்த யாரையும் இல்ல, யார? தேவனையே. நீ லாங்கா போனாலும் எங்கதான் இருக்கணும்? தூரமா போனாலும் அங்க தேவன் இருக்கணும். உறவுக்குள்ள போனாலும் அங்க தேவன் இருக்கணும். நண்பர்களுக்குள்ள போனாலும் தேவன் இருக்கணும். சம்பாஷணை பண்ற இடத்துல யார் இருக்கணும்? அல்லேலூயா. நானும் என் வீட்டாரும் வென்றால் யாரை சேவிப்பீங்க? உள்ள இருந்தாலும் யார் இருக்கணும்? கரெக்டா சார். நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும். வாயை திறந்து சொல்ல மாட்டீங்க பாத்தியா? இங்கே நானும் என் வீடும் என் வீட்டார் அனைவரும்
ஓயாமல் நன்றி சொல்வோம்.
ஒரு
கரு போல காத்தீரே நன்றி.
என்னை சிதையாமல்
சுமந்தீரே நன்றி.
ஒரு
கரு போல காத்தீரே நன்றி.
என்னை சிதையாமல்
என்னை சிதையாமல் சுமந்தீரே நன்றி.
எபினேசரே, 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 இந்நாள் வரை
சுமந்தவரே, எபினேசரே, எபினேசரே, என் நினைவாய் இருப்பவரே, நன்றி, நன்றி, நன்றி. ஒரு கரு போல காத்தீரே நன்றி, நன்றி, நன்றி நன்றி. என்னை சிதையாமல் சுமந்தீரே, நன்றி.
லேட் ஆச்சுன்னு தெரியாது. ஹல்லேலூயா. கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமா இந்த மாதத்தை நடத்துவார். தொடர்ந்து அந்த சங்கீதத்தை வாசிப்போம்.
என் ஆத்துமாவே, தேவனை நோக்கி அமர்ந்திரு.
என் ஆத்துமாவே தேவனை என்ன பண்ணு, அமர்ந்திரு.
நோக்கி அமர்ந்திரு. நான் நம்புகிறது அவராலே வரும்.
இப்பதான் பக்கத்துல கைப்பிடிச்சு சொன்னோம். இப்ப பக்கத்துல கைப்பிடிச்சு விசுவாசமா சொல்லு, நான் ரூத்த போல அவரை நம்புவேன். ஹல்லேலூயா. குறைவில்லை, நிறைவு என் வீட்டுக்குள்ள வரும், என் வாழ்க்கையில வரும், என் சொந்த காரியத்துல வரும். ஏன்னா நான் அவரையே நோக்கி அமர்ந்திருப்பேன். ஹல்லேலூயா. வேதம் சொல்கிறது, நான் நம்புகிறது அவராலே வரும். ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுத்ததே தான், நீ தேவனை நம்பினால் நிச்சயமா நீ எதிர்பார்க்கிற எல்லா காரியமும். ஹல்லேலூயா. என்ன பண்ணுங்க, நீ அதை விட்டு அநியாயம் பண்ணதுக்கு ஆண்டவரை நம்பாத. காலையில சொல்லி அனுப்புற, அது உனக்கு வராது. இவங்க கெட்டு போயிட்ட ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீ நம்புகிறது வரும், அது நன்மையானால் உன் தேவைகளுக்கு இதெல்லாம் வரும். நீ படிக்கவே மாட்ட. இந்த மாசத்துல நினைச்சிடும், ஆண்டவரே ஹையஸ்ட் மார்க்கா எனக்கு வரணும். பக்கத்துல கைப்பிடிச்சு சொல்லு, நீ படிப்புக்கு ஏத்த மாதிரி தான் உனக்கு அதுக்கு பலன் கொடுப்பார் ஆண்டவர். நீ மறந்துடாதபடிக்கு உனக்கு ஞாபக சிந்தையை கொடுப்பார். நீ எதுவுமே படிக்காம ஆண்டவர் சொல்லிட்டாரு நான் நம்புறது வரேன்ட்டு 999 நவீன போனா கடைசியா ஒண்ணு மட்டும்தான் வரும். 999 தேவனை விசுவாசத்துக்கு போயிடும். ஹல்லேலூயா. அதனால அற்ப காரியத்தை நம்பாதீங்க, ஆண்டவருக்கு உரியதை நம்பு. உன் விசுவாசம் பெரியது, நீ நம்புகிறது அவராலே வரும். அநேகத்துக்கு என்ன பண்ணக்கூடாது, நினைக்க கூடாது, உன் சிந்தையிலே வரக்கூடாது. ஆண்டவரே வேணாம், ஆண்டவரே. ஆத்துமா அவரை நோக்கி அமர்ந்திருக்கட்டும். நன்மையானதை அவர் இந்த மாதம் முழுவதும் நிறைவா தருவார். குறைவில்லை, நிறைவு. போவாஸ் தான் சொல்லி அனுப்புறாரு. அம்மா அந்த வசனத்தை மட்டும் வாசிக்க முடிச்சிடலாம். ரூத் 2:12. உன் செய்கைக்கு தக்கதாக வாசிங்கம்மா.
உன் செய்கைக்கு தக்க பலனை
உன் செய்கைக்கு தக்க பலனை.
கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
இங்க போவாஸ் சொல்றாரு, நீ என்ன நம்புறியோ, என்ன படிக்கிறியோ, என்ன செய்கிறியோ, உன் செய்கைக்கு தக்கதாக ஆண்டவர் அதிகமா தேடினா அதிகமான தேவைகளை எல்லாம் சந்திப்பாரு. ஹல்லேலூயா. கொஞ்சமா விதைச்சுனா ஹல்லேலூயா. அது எதுவாகட்டும், நீ கொடுக்கிற காணிக்கையாகட்டும், நீ செலுத்துற நேரமாகட்டும், ஆண்டவரை தேடுவதாகட்டும், எதுவாகட்டும், நீ கொஞ்சமா கொடுத்தனா கொஞ்சம் தான், நிறைவா தேடு. நான் நம்புகிறதெல்லாம் அவராலே வரும். நானு எல்லாமே வரும். எல்லாவற்றையும் அவர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். இப்போ எல்லாம் சேர்ந்து சொல்லுகிறோம், நான் நம்புகிறது அவராலே வரும். சொல்லுமா, நான் நம்புகிறது அவராலே வரும். நான் நம்புகிறது. ஆனா என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு. யாரையும் நம்பாத, கர்த்தரை மட்டும் நம்பு. கர்த்தர் காரியங்களை வாய்க்கப்படுவார். எல்லாம் அப்படியே தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, இம்மட்டும் எங்களை நடத்தி வந்த எபினேசரே, இனியும் நடத்த போகின்ற யெகோவாயிரே, உம்முடைய அன்புக்குள்ளாக எங்களை தாழ்த்தி தரை மட்டுமாய் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவர்.